விபத்தில் சிக்கிய அனுராதா என்ற ராஜேஸ்வரி கோவை சிங்காநல்லூரைச் சேர்ந்தவர். நேற்று காலை இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது கோல்டு வின்ஸ் என்ற இடத்தில் சாலையின் ஓரத்தில் நட்டு வைக்கப்பட்டிருந்த அதிமுக கொடிக்கம்பம் சரிந்து விழுந்தது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த அவர் மீது பின்னால் வந்த லாரி ஏறியதில் அவரது கால்கள் முறிந்து நைந்து போயின. இந்த விபத்துக்கு அதிமுகவினரே பொறுப்பென்று பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ராஜேஸ்வரியினுடைய கால்கள், இரண்டு கால்களும் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. இடது காலிலே முக்கியமான இரத்த நாளம் அது துண்டிக்கப்பட்டு பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. இடதுபுறத்தில் இடது அதாவது வலதுபுற கால் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. இடதுபுற காலிலே இரத்த நாளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சுயநினைவு இல்லாமல் அந்த பெண்மணி மருத்துவ சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு பல்வேறு அங்கு இருக்கக்கூடியவர்கள், அதை போலவே பல சமூக வலைதளங்களிலும் இன்றைக்கு அந்த கொடிக்கம்பம் சாய்ந்த நிலையில மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவதற்காக கட்டப்பட்ட தோண்டி சாலையிலே நடப்பட்ட அந்த கொடி கம்பால் தான் அந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது, தடுமாறி விழுந்திருக்கிறார் என்ற தகவல் இன்றைக்கு பரவி கொண்டிருக்கிறது.
முதலமைச்சரின் வருகையை ஒட்டியும் தனியார் நிகழ்ச்சிக்காகவும் கொடிக்கம்பங்கள் நடப்பட்டிருந்தன என்பது குற்றச்சாட்டாகும். ஆளும் அரசு இதுபோன்ற நிகழ்வுகளை கண்டுகொள்ளாதது அதிர்ச்சி அளிப்பதாக பொதுமக்கள் கூறியுள்ளனர்.
அதுவும் இளம் பெண்கள், இளம் வாலிபர்களுடைய மரணம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் இதற்காக ஒரு கட்டுப்பாட்டுகளை வகிக்கக்கூடிய விதத்தில் எந்த ஏற்பாடுகளும் கிடையாது. சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலையும் தீர்ப்பையும் வழங்கி இருக்கிறது. ஆனா அதையெல்லாம் மதிக்கிற ஏற்பாடாக தமிழ்நாடு அரசாங்கம் நடந்து கொள்வதில்லை. குறிப்பாக இப்படி பேனர் வைப்பது, கொடிக்கம்பம் வைப்பது எல்லாம் வந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருப்பது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூட தயாராக இல்லாத தமிழக அரசாங்க அரசாங்கமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் வந்து நான் சொல்ல விரும்புறேன்.
விபத்தில் படுகாயமடைந்த அனுராதாவுக்கு தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முப்பது வயதான அனுராதா திருமணமாகாதவர். அவர் பணிக்கு சென்று தனது வயதான பெற்றோரை பராமரித்து வருகிறார். இந்த நிலையில் விபத்தால் சிக்கியுள்ளதால் அவரின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது.